Hi friends, இது உங்கள் Learn with G M K. இந்த வீடியோவில் நம்ம T N P S C Group four Group two new syllabus wise Tamil notes தான் நம்ம வந்துட்டு பார்த்துட்ருக்கோம். நியூ சிலபஸ் வைஸில் பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸில் நமக்கு ஃபஸ்ட்டாக கொடுத்துருக்கிறதா அலகு ஒன்றில் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக கொடுத்துருக்காங்க. அதுதான் நம்ம இப்போ வீடியோவாக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாலாவது நாள் கிளாஸ். இதில் வந்து நம்ம இரநூத்தி ஒன்றுலேருந்து நம்ம பிரித்து எழுதுக பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த இது பார்த்தீங்கன்னா நம்ம நியூ புக் ஓல்டு புக் வந்துட்டு கவர் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் ரெண்டு இதுலேயுமே உள்ள சிறப்பு தமிழும் சேர்த்து நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்துட்டு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய லைக்ஸ் மூலமாக தான் எத்தனை பேர்த்துக்கு வீடியோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நான் கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இரநூத்தி ஒன்று தமிழ் தாய். தமிழ் தாய் அப்படிங்கிறத தமிழ் கூட்டல் தாய் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். விற்கொடி, வில் கூட்டல் கொடி, விற்கொடி. மனமகிழ்ச்சி, மனம் கூட்டல் மகிழ்ச்சி, மனமகிழ்ச்சி. நாடகக்கலை, நாடகம் கூட்டல் கலை, நாடகக்கலை. அடுத்ததா வெங்கரி. இதுதான் நம்ம லாஸ்ட் வீடியோவோட எண்டிங் கொஸ்டினா வந்துட்டு நான் கொடுத்துருந்தேன். ஸோ கரெக்டாக வந்துட்டு ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. வெம்மை கூட்டல் கரி, வெங்கரி. இது வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதனால பார்த்துக்கோங்க. வெங்கரி அப்படிங்கிறது வெம்மை கூட்டல் கரி அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். என்றிருள், என்று கூட்டல் இருள். போலுடன்ற, போல் கூட்டல் உடன்றன, போல் உடன்றன, போல் கூட்டல் உடன்றன. சீவன் இல்லாமல், சீவன் கூட்டல் இல்லாமல், சீவன் இல்லாமல். விலங்கொடித்து, விலங்கு கூட்டல் ஒடித்து, விலங்கொடித்து. காட்டை எரித்து, காட்டை கூட்டல் எரித்து, காட்டை எரித்து. இதன் தரும், இதம் கூட்டல் தரும், இதன் தரும். நமனில்லை, நமன் கூட்டல் இல்லை, நமனில்லை. நம்பர்கங்கு, நம்பர் கங்கு, நம்பர்க்கு கூட்டல் அங்கு, நம்பர்கங்கு. ஆனந்த வெள்ளம், ஆனந்தம் கூட்டல் வெள்ளம், ஆனந்த ஆனந்த வெள்ளம். ஓகேவா? உள்ளிருக்கும், உள் கூட்டல் இருக்கும், உள்ளிருக்கும். பெருஞ்செல்வம், பெருஞ்செல்வம், பெருமை கூட்டல் செல்வம், பெருஞ்செல்வம். ஊராண்மை, ஊர் கூட்டல் ஆண்மை, ஊராண்மை. அடுத்ததா திரிந்தற்று, திரிந்து கூட்டல் அற்று, திரிந்தற்று. இன்ப துன்பம், இன்பம் கூட்டல் துன்பம், இன்ப துன்பம். குணங்கள் எல்லாம், குணங்கள் கூட்டல் எல்லாம், குணங்கள் எல்லாம். விழித்தெழும், விழித்து கூட்டல் எழும், விழித்தெழும். போவதில்லை, போவதில்லை, போவது கூட்டல் இல்லை, போவதில்லை. அடுத்ததா படுக்கையாகிறது, படுக்கை கூட்டல் ஆகிறது, படுக்கையாகிறது. தூக்கி கொண்டு, தூக்கி கூட்டல் கொண்டு, தூக்கி கொண்டு. இந்த இடத்துல வல்லினம் மிகுமா மிகாதா அப்படிங்கிறத நீங்க கரெக்டா வந்துட்டு பார்த்து எழுதணும். அடுத்ததா விழித்தெழும், விழித்து கூட்டல் எழும், விழித்தெழும். கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதுக்கானது பார்த்தீங்கன்னா கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. மூணு தான் வந்துட்டு நம்ம பிரிக்கிறோம். முக்கியமானது ஏற்கனவே எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன, கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஓகேவா? அடுத்ததா பார்த்தோம்னா மாவடி, மா கூட்டல் அடி, மாவடி. தனியாள், தனி கூட்டல் ஆள், தனியாள். இவளை, இவள் கூட்டல் ஐ, இவளை. மணி அடி, மணி கூட்டல் அடி, மணியடி.
பனிக்காற்று, பனி கூட்டல் காற்று, பனிக்காற்று. ஆலிலை, ஆள் கூட்டல் இலை, ஆலிலை. மரக்கிளை, மரம் கூட்டல் கிளை, மரக்கிளை. வாழை மரம், வாழை கூட்டல் மரம், வாழை மரம். செடி கொடி, செடி கூட்டல் கொடி, செடி கொடி. சேயடி, சே கூட்டல் அடி, சேயடி. வட்டாடினான், வட்டாடினான், வட்டு கூட்டல் ஆடினான், வட்டாடினான். தீயெரி, தீ கூட்டல் எரி, தீயெரி. ஓடையோரம், ஓடை கூட்டல் ஓரம், ஓடையோரம். பல உயிர், பல கூட்டல் உயிர், பல உயிர். பாவினம், பா கூட்டல் இனம், பாவினம். இவனே யவன், இவனே யவன் அப்படிங்கிறது இவனே கூட்டல் அவன், இவனே யவன். அடுத்ததா பற்பசை, பல் கூட்டல் பசை, பற்பசை. புறநானூறு, புறம் கூட்டல் நானூறு, புறநானூறு. உறவலகு, உறவு கூட்டல் அழகு, உறவலகு. கபிலபரணர், கபிலபரணர், கபிலர் கூட்டல் பரணர், கபிலபரணர். பொன்வலை, பொன் கூட்டல் வலை, பொன்வலை. கற்சிலை, கல் கூட்டல் சிலை, கற்சிலை. பூக்கடை, பூ கூட்டல் கடை, பூக்கடை. எனதுயிர், எனது கூட்டல் உயிர், எனதுயிர். குருவருள், குரு கூட்டல் அருள், குருவருள். தேயிலை, தே கூட்டல் இலை. ஓகேவா? தேயிலைங்கிறது தே கூட்டல் இலை, தேயிலை. புளிங்கரி, புளி கூட்டல் கறி, புளிங்கரி. புளிஞ்சோறு, புளி கூட்டல் சோறு, புளிஞ்சோறு. விலங்காய், வில கூட்டல் காய், விலங்காய். பூங்கொடி, பூ கூட்டல் கொடி, பூங்கொடி. பூஞ்சோலை, பூ கூட்டல் சோலை, பூஞ்சோலை. இது எல்லாமே புணர்ச்சி விதிப்படி வர்றது. ஸோ அதனால பார்த்துக்கோங்க. பூந்தொட்டி, பூ கூட்டல் தொட்டி, பூந்தொட்டி. கூர்ஞ்சிறை, கூர் கூட்டல் சிறை, கூர்ஞ்சிறை. பால்கிணறு, பால் கூட்டல் கிணறு, பால்கிணறு. பாலங்கிணறுன்னு எழுதிடக்கூடாது, பால்கிணறு. வேங்குழல், வேய் கூட்டல் குழல், வேங்குழல். அதாவது எந்த இது சேரும்போது இங்கு வருது, இஞ்சு வருது, இந்து வருது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அடுத்ததா வந்துட்டு பூவினம், பூ கூட்டல் இனம், பூவினம். வேண்டி, வேண்டு கூட்டல் இ, வேண்டி. மெத்த வணிகலன், மெத்த கூட்டல் அணிகலன், மெத்த வணிகலன். அடுத்ததா என் தமிழ்னா, எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா, எம் தமிழ்னா. அணிந்துரை, அணிந்து கூட்டல் உரை, அணிந்துரை. பொது சிறப்பு, பொது கூட்டல் சிறப்பு, பொது சிறப்பு. தமிழரசி, தமிழ் கூட்டல் அரசி, தமிழரசி. நாட்டுப்பண், நாடு கூட்டல் பண், நாட்டுப்பண். ஓகேவா? நாடு கூட்டல் பண், நாட்டுப்பண் அப்படின்னு வரும். நாட்டு கூட்டல் பண் அப்படின்னு சொல்லி போட்டுறாதீங்க. எஃகு கம்பி, எஃகு கூட்டல் கம்பி, எஃகு கம்பி. செங்கயல், செம்மை கூட்டல் கயல், செங்கயல். உயர்ந்தோங்கும், உயர்ந்து கூட்டல் ஓங்கும், உயர்ந்தோங்கும். திருப்புகழ், திரு கூட்டல் புகழ், திருப்புகழ். தண்டுடை, தண்டு கூட்டல் உடை, தண்டுடை. லாஸ்டா வருது இவை இவையாயினும், சாரி.
இயைவதாயினும். ஓகேவா? இயைவதாயினும், இயைவது கூட்டல் ஆயினும், இயைவதாயினும், இயைவது கூட்டல் ஆயினும், இயைவதாயினும் அப்படிங்கிறது நம்ம இரநூத்தி எழுபத்தி அஞ்சாவதா பார்த்துருக்கோம். ஸோ இன்னைக்கு எழுபத்தி அஞ்சு பொருள் தருக சாரி பிரித்தெழுதுக வந்துட்டு நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, எம் தமிழ்னா அப்படிங்கிறத பிரித்து எழுதுனா எப்படி எழுதலாம், என் தமிழ்னா அப்படிங்கிறத பிரித்து எழுதுனா எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு ஆன்சரை கமெண்ட்ல கொடுங்க. நம்ம இந்த வீடியோவையில தான் பார்த்துருக்கோம். ஸோ அதுக்கான கரெக்ட் ஆன்சரை கமெண்ட்ல கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.